ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா, இவங்க உங்கள் வர்ஷா. இன்னைக்கு என்ன வீடியோனா, இன்னைய இன்னைக்கு எடுத்த வீடியோ இல்லை அது. நான் வீட்டுக்கு வந்த உடனே எடுத்த வீடியோ வந்து அது. வீட்டுக்கு வந்த உடனே வீட்டில் பாத்திரம்லாம் இருந்ததா, அதெல்லாம் நான் எடுத்து போட்டு கழுவுனேன். அதுக்கப்புறம் தண்ணி பிடிச்சி வச்சுக்கிறதுல தண்ணி இல்லாமல் தூசி இதாக இருந்தது. அதையும் தூசியெல்லாம் இது பண்ணிவிட்டு கழுவுன வீடியோ தான் இது. வீட்டை சுத்தம் பண்ணது வீடியோ தான் இது. அதுக்கப்புறம் கேஸ் இல்லைன்னு சொல்லியிருப்பேன். இன்னுமே நமக்கு வந்து கேஸ் வரலை. சமையல் செஞ்சு வீடியோ போட்டிருப்பேன்ல, அது பழைய வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காதில் இப்போ கூட கம்மல் இல்லை பாருங்கள், அந்த கம்மல் உடஞ்சிருச்சு அன்னைக்கு அடித்த அடியிலேயே. அன்னைக்கே உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் கம்மல் கம்மலும் கூட இல்லை, எதுவுமே நான் போடலை ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் கழட்டி இது பண்ணிட்டேன். எனக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்துச்சு, இதெல்லாம் போட்டு எதுக்கு, என்ன நமக்கு சந்தோஷம் இருக்குது அப்படின்னு எல்லாத்தையுமே நான் வந்து கழட்டிட்டேன். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து நம்மக்கிட்ட அடிக்கடி பேசுவாங்க. அவங்க வந்து நீங்கள் போடுங்க அக்கா, அக்கா போடாமல் இருக்காதீங்க அக்கா அப்படின்லாம் நிறைய சொன்னாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ பார்ப்பாங்க. சொன்னதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் அவங்களுக்கு. இன்னைக்கு போடட்டான்னு கேட்டதுக்கு இன்னைக்கு போட வேண்டாம்க்கா, ஞாயிற்றுக்கிழமை போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நல்ல நேரம் முத கொண்டு சொல்கிறாங்க. அவங்க யாருன்னே எனக்கு தெரியாதுப்பா. நான் இதுவரை அவங்க மா அவங்கள கூட நேரில் பார்த்ததில்ல. அவங்க சொன்னாங்க, சரிக்கா மன்னிச்சு கொடுங்க அக்கா இந்த ஒரு தடவை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரிங்கன்னு சொல்லியிருக்கேன் அவங்களுக்கு. சரி, மறக்காமல் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்லிக்கிறேன், பாய். பாப்பா நல்லா இருக்காங்க. பாப்பா இருந்தா பார்த்துட்டு இருக்காங்க நம்மள, இவ என்னடா பேசிட்டு இருக்கா அப்படின்னு. பாய் சொல்லிருங்க. பாய் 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 எப்படி சொல்லணும் பட்டை? பாய் எப்படி சொல்லணும்? பாய் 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 சொல்லு. பாய் இங்கிலீஷ் தெரியாதா? அப்ப டாட்டா, ஆ டாட்டா சொல்லு. தாத்தா இல்ல டாட்டா அப்படியே சொல்லுவாங்க. தாத்தா இல்ல இப்படி சொல்லு. கையை எப்படி ஆட்டுறா ஃப்ரெண்ட்ஸ் சாரி.
சரி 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 ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் என்ன பண்ண போகிறோன்னா, இங்கே பாருங்கள் எவ்வளோ பாத்திரம் எப்படி எப்படி கிடக்கு பாருங்கள். குக்கர் எல்லாம் கிடக்குது. இதெல்லாம் நம்ம விளக்கணும். தண்ணி இல்லை, தண்ணி பிடிச்சி ஊற்றணும். இந்த தண்ணி வந்து குப்பையாக இருக்கா, இதையும் கீழே ஊற்றிட்டு தண்ணி பிடிச்சி எல்லாம் வேலையும் பார்க்கணும். அதுக்கப்புறம் என்னென்னா நம்ம பார்க்க அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணேன். இதையும் க்ளீன் பண்ணி இங்கே இருந்த இதையும் க்ளீன் பண்ணி சாச்சி. அதுக்கப்புறம் பாத்திரம் விளக்கணும்னு சொன்னேன்ல, தண்ணி ஊற்றணும்னு சொன்னேன்ல, எல்லாம் விளக்கியாச்சு. பாத்திரம்லாம் விளக்கியாச்சு. இங்கே பாருங்கள், பாத்திரம் ஒன்று கூட இல்லையா இருந்த இடத்துல பாருங்கள், தண்ணியெலாம் பிடிச்சி வச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன சமையல்னு நீங்கள் கேட்பீங்க. சமையல் வந்து எப்படி சொல்கிறது உங்ககிட்ட, இன்னுமே கேஸு கொண்டு வரல. அப்போ நேற்று வீடியோ போட்டிங்களே, அது என்ன வீடியோன்னு நீங்கள் கேட்பீங்க.